Hello friends, Ramya வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம என்ன மீன் எடுத்து வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மொதகண்ட மீன் சொல்லுவாங்க, தொண்டன் மீன் சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு கவலை மாதிரியே இருக்கும், ரெயின்போ சாடின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இந்த மீனை பற்றின தகவல் நம்மளுடைய சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா பொரிக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் அவ்வளோ ஒன்றும் நல்லா இருக்காது. ஆனால் கருவாட்டுக்கு நல்லாயிருக்கும், புட்டு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், கட்லெட்டு இந்த மாதிரி ரெசிபிக்கு இது சூப்பராக இருக்கும். இன்றைக்கு நான் இந்த மீனில் வந்து புட்டு தான் பண்ண போகிறேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்த மீனை வேக வச்சு நம்ம புட்டு பண்ண போகிறோம். நான் இன்றைக்கு வந்து ஒரு கால் கிலோ மீன் எடுத்துருக்கிறேன். நல்லா பெரிய பெரிய மீன். இந்த மீன் கொஞ்சம் கவலை மீன், மத்தி மீனை விட கொஞ்சம் பெரிய மீனாக தான் கிடைக்கும். நல்ல சதைப்பற்றுள்ளதாக இருக்கும், நல்ல சத்துக்கள் நிறைந்த மீன். இந்த மீனை பற்றின தகவல் வேணாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ இதில் வந்து புட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். புட்டு பண்ணுறதுக்கு எப்போவுமே நம்ம வந்து மீனை வேக வைக்கணும். ஆவிலையும் வேக வைக்கலாம், இல்லை பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி போட்டு வேக வைக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. நீங்கள் மீன் குழம்பு வைக்கிறீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு அந்த ஸ்டாக்கை வந்து வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மீன் குழம்புல சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு நூறு எம்எல் தண்ணி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளோதான். அந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் வெந்து வரட்டும். இப்போ மீனை பார்க்கலாம். மீனை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். நீ இன்றைக்கி நான் மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். அதனால் இந்த ஸ்டாக்கை அதில் ஊற்றிடுவேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன். இல்லை அப்படின்னா நல்லா உள்ளே இழுக்கிற வரைக்கும் நல்லா சுண்டை வற்ற வச்சுருங்க, அவ்வளோதான். இப்போ இந்த மீன்களை எடுத்து இதில் இருக்க முள்ளெல்லாம் நீக்கிட்டு, ரொம்ப பொடி முள்ளெல்லாம் எடுக்க வேண்டாம், முள்ளை நடுமுள்ளெல்லாம் நீக்கிட்டு அந்த சதை பகுதியை மட்டும் நமக்கு வேணும், எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மீன் பார்த்திங்கன்னா முள் வந்து ஈஸியாகவே எடுத்துடலாம். இந்த இதில் இந்த இருக்கும் இந்த ஃபின்னோட சேர்த்துருக்கும்ல, அதை எடுக்கணும். அப்புறம் வயிற்று பகுதியில் இருக்க முள்ளை எடுக்கணும், அவ்வளோதான். வேறு பெருசாக இதில் முள்ளெல்லாம் ஒன்றுமே இருக்காது. க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதே போல் கவுச்சி ஸ்மெல்லாம் இதில் ரொம்ப இருக்காது. கட்லெட்லாம் செய்தோன்னா மீன் அப்படின்றது தெரியாது. இது நம்ம உருளைக்கிழங்குலாம் போட்டு பண்ணும்போது நிறைய பேருக்கு இந்த மீனை பற்றி தெரியாதனால வாங்க மாட்டீங்க. கவலை இல்லையே, மத்தி இல்லையே அப்படின்னு போயிருவீங்க. கவலை மத்தியெல்லாம் பொரிக்கிறதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா இருக்குன்னா இந்த மீன் வந்து கட்லெட்டு, பிறகு வந்து இந்த மாதிரி புட்டு பண்ணுறதுக்கு இது எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதும் ஈஸி. இதுலேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஹை ப்ரோட்டீன், பிறகு வந்து கால்சியம்லாம் நிறையவே இருக்குது. இதனுடைய சத்துக்கள் குறித்தான வீடியோவும் நம்மளுடைய சேனலில் இருக்குது. பாருங்கள், ஈஸியாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்படியே வந்துடும். பொரிக்கும் போது கூட இந்த மீன்லாம் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து முள் கலாண்டு வந்துடும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் பொரிக்கிறதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு டேஸ்ட் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். கருவாடு நான் சொன்ன மாதிரி கருவாட்டுக்கு தான் இதை பெரும்பாலும் போடுவாங்க. கருவாடு சூப்பராக இருக்கும். தொண்டை மீன் கருவாடு கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க. இப்போ எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை ஒதுக்கணும் அவசியம் கிடையாது. நம்ம வெங்காயம் வதக்கிட்டு அது கூட போட்டு எடுக்கும்போது ஈஸியாகவே நமக்கு வந்து வந்துடும். இப்போ மீன் பாருங்கள் எவ்வளோ மீன் வந்துருச்சு. இதில் தாராளமாக ஒரு நாலு பேருக்கு நல்ல ஒரு புட்டு பண்ணலாம். இப்போ மீன் புட்டு பண்ணுறதுக்கு மூணு டீஸ்பூன் எண்ணெய் வந்து கடாயில் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு நாலு பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா கொஞ்சம் பொரிய விடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயம் போடணும். பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் வந்து சாம்பார் வெங்காயம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெட்டி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். பல்லாரி வெங்காயமும் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் நிறைய போடணும் புட்டு. இப்போ கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதும் மசாலா பொருட்களை முதல்ல சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம். காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள். இது கூட நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீனை சேர்த்துடலாம். இந்த மீன் சொன்ன மாதிரி இப்போ நான் போட்டிருக்க வெங்காயம் ஒரு முந்நூறு கிராம் கால் கிலோ மீனுக்கு கரெக்டாக இருக்கும். தேவையான உப்பு. இப்போ நல்லா உதிரியாக வர்ற வரைக்கும் நம்ம விட்டு விட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நீங்கள் வந்து இப்படியே அழுத்தி போட்டுருங்க. அப்புறம் அப்படியே ஒரு சட சடன்னு சத்தம் கேட்கும்போது திரும்ப இந்த மாதிரி கலந்து விடணும். இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நீங்கள் நல்லா பண்ணணும். அந்த மாதிரி பரட்டை பரட்டை தான் அது நல்லா புட்டாக உதிரியாக வரும். நீங்கள் வந்து தேங்காய் சேர்க்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு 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 ரெண்டு துண்டு தேங்காவை மிக்சியில் லைட்டாக அடித்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா துருவியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் இல்லாமல் தான் பண்ண போகிறேன். நல்லா சூப்பராக புட்டு உதிரி உதிரியாக வந்துடுச்சு. ஒரு டென் மினிட்ஸ் ஸ்டவ்வில் வச்சுருந்தேன். வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு விட்டு விட்டு கிண்டினேன். கொஞ்சம் அடிப்பிடிக்க தான் செய்யும், அடிப்பிடிக்காமலாம் வராது. அடிப்பிடிக்கும். நம்ம அதை எடுத்து எடுத்து விட்டு விட்டு கிண்டணும். நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இல்லாட்டினா கருவேப்பிலை எதுனாலும் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுறேன். கரம் மசாலா போடலாமா, இஞ்சி பூண்டு விழுது போடலாமான்னு அதெல்லாம் உங்கள் ஆப்ஷன் தான். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்கள் இந்த கவளை மீன், மத்தி மீனில் கொஞ்சம் முள் பெரிய பெரிய முள்ளாக இருக்கும், அதனால ட்ரை பண்ணாதீங்க. கவளை மீன், முதகண்ட மீன் இதெல்லாம் கிடச்சிது அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். என் காரப்பொடியில் கூட புட்டு பண்ணலாம். முள்ளெல்லாம் கவனமாக எடுக்கணும் காரில். அவ்வளோதான் வித்தியாசம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.